வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 8:15லேருந்து 9 மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் நார்மலாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி 100 ரூபா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அதிகபட்சமாக 1.5லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ள ஆகலாம். மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு 12லேருந்து 1 மணிக்கு மேலே வாங்க. பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. தெய்வானையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக அவங்களும் வந்தாங்க. அவங்களையும் சேர்த்து உங்களுக்காக வீடியோ எடுத்தாச்சு. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் உள்ள பஞ்சலிங்கத்தை தரிசிக்க பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கணும்னு சொல்லி மதுரை கோர்ட்ல ஒரு பொதுநல வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க. விசாரணைக்கு வந்து அந்த வழக்குல இருந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பக்தர்கள் பஞ்சலிங்கத்தை தரிசிக்க கோயில் நிர்வாகம் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு கோயில் தரப்புல இருந்து ஒரு பதில் மனு கொடுத்திருக்காங்க. அதாவது பஞ்சலிங்கத்தை தரிசிக்க பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கிறோம், ஆனா கூட்ட நேரங்களில் அனுமதி அளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பதில் மனு கொடுத்திருக்காங்க. இந்த தகவல் அறிஞ்ச நிறைய பேர் கோயில் நிர்வாகத்துல இருந்து பஞ்சலிங்கத்தை தரிசிக்க அனுமதி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இப்போ வரைக்கும் அவங்க வந்து என்னையிலிருந்து அனுமதி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லல. அவங்க சொன்ன உடனே நம்ம கண்டிப்பா அப்டேட் பண்ணுவோம் மக்களை. நானும் இன்னும் கோயிலுக்குள்ள போய் பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்றதுக்கு பக்தர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கல. நீங்க யாராவது நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு உள்ள போயிட்டு சாமி பார்த்துட்டு பஞ்சலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க மக்களை. பஞ்சலிங்கம் எங்க இருக்குன்னா மூலவரை பார்த்துட்டு நீங்க அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த செவுரை ஒட்டினாப்புல ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அந்த போர்டுக்கு பக்கத்துல தான் பஞ்சலிங்கம் பார்க்க போறதுக்கு உண்டான வழி இருக்கும். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்ல இருந்து நான் உங்கள் அகிலன்.